வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு twenty first August post market report பார்த்துடலாம். Market வந்து இப்போ இந்த ரீசெண்டாக வந்த லோலேருந்து எவ்ரிடே வந்து Market மேலே போயிட்டு தான் இருக்குது. அதாவது ஹையர் ஹைஸ் ஹையர் லோஸ் அந்த ஃபார்மேஷனில் Market கண்டினியூவாக மேலே போயிட்டு இருக்குது. ஓகே, இப்போ வந்து இன்னும் ஒரு கேப் வந்து ஃபில் பண்ணுமா அப்படிங்கிறது தான் மில்லியன் டாலர் கொஷின். அதாவது ஒரு கேப் வந்து எஸ்டர்டே ஃபில் ஆயிடுச்சு, இன்னும் இன்னும் ஒரு கேப் இருக்குது. அந்த கேப் வந்து ஃபில் பண்ணுமா அப்படிங்கிறத நம்ம வாட்ச் பண்ணோம். இப்போ இம்பார்ட்டண்ட் ஈவெண்ட் என்ன இருக்குது, நியூஸ் என்ன இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்தலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், யூஎஸ் Market டை பொறுத்தவரையும் எஸ்டர்டே வந்து அதாவது கண்டினியூவாக Market ஏறினதுக்கப்புறம் மார்ஜினலாக வந்து டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. என்ன ரீசன் அப்படின்னு பார்க்கும்போது லைக் இன்னைக்கு வந்து லெவன் தேர்ட்டி பிஎம்க்கு யூஎஸ்ஏலேருந்து எஃப்ஓஎம்சி மினிட்ஸ் வருது. இந்த எஃப்ஓஎம்சி மினிட்ஸில் அவங்களுடைய ஃபோர்காஸ்ட் வந்து ரெக்கார்ட் பண்ணுறாங்க. அதாவது கம்மிங் ஃபெட் ஈவெண்ட் எப்போ வருது அப்படின்னா செப்டம்பர் எயிட்டீன்த் அன்னைக்கு வருது. இந்த செப்டம்பர் எயிட்டீன்த் அன்னைக்கு ஃபெட் ஈவெண்ட்டில் டுவெண்ட்டி ஃபைவ் பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட் கட் பண்ணுறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் அரௌண்ட் செவன்ட்டி பர்சன்ட் இருக்குது. ஓகேங்களா? அதாவது ஃபிஃப்டி பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட் ரேட் கட் பண்ணுறதுக்கு தேர்ட்டி பர்சன்ட் இருக்குது. So twenty five basis point வந்து ரேட் கட் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. இன்றைக்கி வந்து எஃப்ஓஎம்சி மினிட்ஸில் அவங்க வந்து எந்த மாதிரியான ஃபோர்காஸ்ட் வந்து ரெக்கார்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வாட்ச் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் டுமாரோ அதாவது தேர்ஸ்டேலேருந்து ஜாக்சன் ஹோல் சிம்போசியம் அது வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த த்ரீ டே ஈவெண்ட்டில் முக்கியமாக வந்து நம்ம ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா ஃப்ரைடே அன்னைக்கு ஃபெட் சேர்பர்சன் ஜெரோம் பவுலுடைய ஸ்பீச் இருக்குது. அந்த ஸ்பீச்சில் வந்து அவர் ஓவரால் எக்கனாமிக் பற்றி அவருடைய ஸ்பீச் கொடுப்பார். ஸோ அதை வந்து வாட்ச் பண்ணணும். ஸோ இந்த ஈவெண்ட்லாம் இருக்கிறனால தான் யூஎஸ் Market எஸ்டர்டே வந்து ஃப்ளாட்டாக க்ளோஸ் ஆயிருக்குது. You know tau வந்து point one five percent, S and P five hundred point two percent, Nasdaq வந்து point three three percent around வந்து டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. பட் யூஎஸ் உடைய வாலட்டிலிட்டி இண்டெக்ஸ் பார்க்கும்போது எஸ்டர்டே வந்து நைன் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்குது. ரொம்ப சர்ப்ரைஸாக நைன் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்குது. அரௌண்ட் சிக்ஸ்டீனில் வந்து செட்டில் ஆயிருக்குது. நீங்கள் மார்னிங் ஏசியன் Market பார்க்கும்போது like Japanese Nikkei, Hang Seng index, Shanghai index எல்லாமே வந்து பாயிண்ட் டூ பர்சன்ட் வந்து பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வரையும் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. நம்ம கிஃப்ட் Nifty டவுனில் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. லைக் Forty to fifty points around வந்து டவுனில் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. ஆனால் ஓப்பன் ஆனது ஸ்லைட்லி டவுனில் ஓப்பன் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து இமீடியட்டாக வந்து ரெக்கவரி வந்துருச்சு. அதாவது நம்ம Nifty ஓப்பன் ஆ ஓப்பன் ஆனது வந்து பார்க்கும்போது twenty four thousand seven hundred around open ஆகிட்டு க்ளோசிங் வந்து seven twenty four thousand seven hundred eighty அரௌண்டில் வந்து செட்டில் ஆயிருக்குது. ஸோ நெட்டாக வந்து ஃபைனலாக வந்து ஹையில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. பட் Nifty வந்து ஒரு ரேஞ்ச் பவுண்டில் தான் இருந்துச்சு. ஆனால் bank Nifty violent movement three hundred to four hundred points ஈஸியாக almost two to three times வந்து ரோலர் கோஸ்டர் ஸ்டைலில் இருந்துச்சு. ஏன்னா இன்றைக்கி வந்து வெனஸ்டே வீக்லி எக்ஸ்பிரி அப்படிங்கிறதுனால. ஓகேங்களா? ஃபைனலாக வந்து Sensex one hundred two points ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது, point one three percent, eighty thousand nine hundred ஃபைவ்ல வந்து செட்டில் ஆயிருக்குது. Nifty செவன்ட்டி ஒன் பாயிண்ட்ஸ் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது, டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் செவன் hundred செவன்ட்டியில் வந்து செட்டில் ஆயிருக்குது. செக்டார் வைஸ் பார்க்கும்போது realty, P S U bank, fin Nifty இதெல்லாமே வந்து ஹையில் செட்டில் ஆயிருக்குது. F M C G, consumer durables around one point five percent ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? இன்றைக்கி வந்து நம்மளுடைய volatility index three point five percent around வந்து டவுன் ஆகிட்டு தேர்ட்டின் பாயிண்ட் த்ரீல வந்து செட்டில் ஆயிருக்குது. ப்ராடர் இண்டிசஸ் பொறுத்தவரையும் ஸ்லைட்லி ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இதுதான் நம்ம போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு. ஓகே, இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா யூஎஸ் உடைய ten year bond yield three point eight அந்த இதுலேயே வந்து சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது. பிரெண்ட் குரூடு ரீசெண்டாக வந்து எயிட்டி ஃபைவ் டாலர் பெர் பேரலுக்கு போனது இப்போ வந்து செவன்ட்டி செவன் டாலர் பெர் பேரலுக்கு வந்துருக்குது. டாலர் இண்டெக்ஸ் ஒன் ஹண்ட்ரட் ஒன்ல செட் சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது. கோல்டு வந்து ஆல் டைம் ஹையில் போயிட்டு இருக்குது. அதாவது two thousand five hundred seven அரௌண்டில் வந்து செட்டில் ஆயிருக்குது பெர் அவுன்ஸுக்கு. ஓகேங்களா? இதுதான் வந்து இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸு. ஈவெண்ட் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நைட் லெவன் தேர்ட்டி பிஎம்க்கு யூஎஸ்லேருந்து எஃப்ஓஎம்சி மினிட்ஸ் இருக்குது. தேர்ஸ்டே ஆகஸ்ட் டுவெண்ட்டி செகண்ட் அன்னைக்கு ஈவினிங் வந்து யூஎஸ்ஏலேருந்து இனிஷியல் ஜாப்லெஸ் கிளைம்ஸ் டேட்டா வருது. அந்த இனிஷியல் ஜாப்லெஸ் கிளைம்ஸ் டேட்டா வந்து நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணோம். அதுக்கடுத்து வந்து யூஎஸ்ஏலேருந்து ஜாக்சன் ஹோல் சிம்போசியம் வந்து ஸ்டார்ட் ஆகுது, அந்த ஈவெண்ட்டு ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? இதுதான் இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸு அண்டு ஈவெண்ட்டு. இப்போ ஓவராலாக நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது you know Market வந்து ஒரு கிராஷ் ஆனது என்னைக்கு அப்படின்னா ஆகஸ்ட் ஃபிஃப்த் அன்னைக்கு கிராஷ் ஆச்சு. ஒரு பிக் கேப் டவுன் வந்துட்டு ஆகஸ்ட் ஃபிஃப்த் அன்னைக்கு தான் வந்து நமக்கு வந்து ரீசெண்ட் லோன் பார்க்கும்போது twenty three thousand nine hundred, அதாவது செல் சிக் அது பை சிக்னல் எல்லாமே வந்து ட்ரிகர்ட் ஆயிடுச்சு. பை சிக்னல் எல்லாமே ட்ரிகர்ட் ஆகிட்டு பேரிஸ் அப்படிங்கிற ஒரு சிக்னலுக்கு வந்து கிரியேட் ஆச்சு twenty four thousand two hundred below. இப்போ வந்து twenty four thousand eight hundred around வந்துருக்குது. அதாவது ஹையர் ஹைஸ் ஹையர் லோஸ் அப்படிங்கிற ஒரு ஃபார்மேஷனில் வந்துருக்குது. இப்போ ஒரு கேப் வந்து ஃபில் ஆயிருக்குதுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா? அந்த கேப் என்ன அப்படின்னா, அதாவது ஃப்ரைடே ஆகஸ்ட் செகண்ட் அன்னைக்கு க்ளோஸ் ஆனது twenty four thousand seven hundred, Monday அன்னைக்கு ஓப்பன் ஆனது twenty four thousand three hundred. So அந்த ஃபோர் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் கேப் வந்து ஃபில் ஆயிடுச்சு. இப்போ சேம் ஃப்ரைடே அன்னைக்கு வந்த ஹை வந்து, அதாவது ஆகஸ்ட் செகண்ட் ஃப்ரைடே அன்னைக்கு வந்த ஹை வந்து Like twenty four thousand eight hundred fifty. அன்றைக்கி வந்து ஒரு கேப் டவுனில் தான் ஓப்பன் ஆச்சு. அந்த ஃப்ரைடே அன்றைக்கும் கேப் டவுனில் தான் ஓப்பன் ஆச்சு. அதனுடைய கேப் வந்து பார்க்கும்போது like one hundred fifty points இருக்குது. அதனுடைய கேப்புக்கு தான் இப்போ வந்து வெயிட்டிங்கில் இருக்குது market. Twenty four thousand eight hundred ஃபிஃப்டிக்கு மேலே Nifty வந்து சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா they'll move to twenty five thousand. ஓகேங்களா? சப்போஸ் இதை வந்து ரெசிஸ்டன்ஸாக எடுத்துகிட்டு ஒரு வேளை Market திரும்பிச்சு அப்படின்னா twenty four thousand six hundred fifty then twenty four thousand five hundred வரையும் வரதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. So twenty four thousand eight hundred ஃபிஃப்டிங்கிறத வந்து நம்ம வந்து வாட்ச் பண்ணிக்கலாம் தேர்ஸ்டே அன்னைக்கு, அதாவது டுவெண்ட்டி செகண்டு ஆகஸ்ட் அன்னைக்கு. பேங்க் Nifty பொறுத்தவரையும் fifty one thousand then fifty thousand இதுக்குள்ளே வந்து ரொம்ப நாளாக வந்து ட்ராவல் ஆகிட்டு இருக்குது. ஒரு சில நாள் வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு. பட் அகைன் வந்து இமீடியட்டாக பவுன்ஸ் ஆகி இந்த ரேஞ்சில் வந்து சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது. ஸோ குரூசியல் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது எஸ்டர்டே வந்த high then fifty one thousand two hundred to three hundred range. So higher லெவலில் வந்து பேங்க் Nifty பொறுத்தவரையும் ஸ்ட்ரென்த் ரொம்ப கம்மியாக இருக்குது, அதாவது Nifty வந்து நம்ம கம்பேர் பண்ணும்போது. ஓகேங்களா? ஸோ இதுதான் இப்போ இருக்கிற டேட்டா. இப்போ வந்து OpenInterest என்ன இண்டிகேட் பண்ணுது Nifty, டெக்னிக்கலாக வந்து Nifty பேங்க் Nifty எப்படி இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய OpenInterest. Nifty யோட OpenInterest பார்க்கும்போது ஓவரால் பார்க்கும்போது புட்டு சைடு ஸ்லைட்லி ஹையாக இருக்குது, அதாவது நியர்பை லெவன் க்ரோருக்கு இருக்குது. Call side nine point eight five க்ரோருக்கு இருக்குது. அதாவது நியர்பை ஸ்ட்ரைக் பார்க்கும்போது twenty four thousand seven hundred புட்டில் highest OpenInterest இருக்குது. At the same time twenty four thousand eight hundred கால்லேயும் வந்து ஹையஸ்ட் OpenInterest இருக்குது. ஓகேங்களா? ஓவராலாக வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே வந்து நாளைக்கு வந்து க்ளோஸ் ஆகாது அப்படின்ட்டு ரொம்ப சேஃபர் சைடாக ஆப்ஷன் ரைட்டர்ஸ் எல்லாம் twenty five thousand call option வந்து செல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எனிவே இந்த OpenInterest டேட்டா என்னுடைய லைவ் Market டில் எனிவே இந்த OpenInterest டேட்டா லைவ் Market டில் என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனலை வந்து அப்டேட் பண்ணுறேன். என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்காங்க. இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய ஒன் ஹவர் சார்ட்டு. நான் சொன் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, ஒரு கேப் வந்து ஃபில் ஆகிடுச்சு அப்படின்ட்டு. இந்த கேப் இந்த கேப் வந்து ஃபில் ஆகிடுச்சு. ஓகேங்களா? இப்போ வந்து இதுதான் வந்து resistance twenty four thousand eight hundred fifty. இதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சுன்னா இங்கே ஒரு கேப் இருக்குது பாருங்க. ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் அன்னைக்கு க்ளோஸ் ஆனது twenty five thousand, August second அன்னைக்கு ஓப்பன் ஆனது twenty four thousand eight hundred fifty. So இந்த one hundred fifty points. So இப்போ வந்து செகண்ட் கேப் வந்து ஃபில் ஆகணும் அப்படின்னா twenty four thousand eight hundred ஃபிஃப்டிக்கு மேலே சஸ்டெயின் ஆகணும். ஸோ இது வந்து ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் ஜோன். இது பிரேக் ஆச்சு அப்படின்னா then will move to twenty five thousand. அதுக்கப்புறமா வந்து ஆல் டைம் ஹை. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது அதாவது twenty four thousand six hundred fifty then twenty four thousand five hundred. ஓகேங்களா? இதுதான் வந்து இப்போ சப்போர்ட்டாக வந்து ரியாக்ட் ஆகும். அதாவது ஹையர் ஹைஸ் ஹையர் லோஸ் ஃபார்மேஷன்னால ப்ரீவியஸ் டேஸ் வந்த லோ, அதுக்கு அடுத்ததாக வந்து அதுக்கு முன்னாடி வந்த நாள் லோ, இதுதான் வந்து சப்போர்ட்டாக இருக்கும். அப்படிங்கும்போது twenty four thousand six hundred fifty twenty four thousand five ஹண்ட்ரடுங்கிறது சப்போர்ட்டாக ஆக்ட் பண்ணுது.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் Nifty யோடைய ஒன் ஹவர் சார்ட் பார்த்துட்டு இருக்கிறோம். பேங்க் Nifty பொறுத்தவரையும் லைக் ஆகஸ்ட் ஃபிஃப்த்துலேருந்து அப் டு டேட் வரையுமே பேங்க் Nifty யோடைய ரேஞ்ச் வந்து ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட் வந்து forty nine thousand seven hundred. ஓகேங்களா? இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்குது. இப்போ வந்து ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது fifty thousand eight hundred fifty, then fifty one thousand. Fifty one தௌசண்ட்க்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா fifty one thousand three hundred வரையும் போகிறதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதாவது ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட்க்கு மேலே சஸ்டெயின் ஆகணும் அப்படின்னா ப்ரைவேட் பேங்கோடைய கான்ட்ரிபியூஷன் கண்டிப்பாக இருக்கணும். லைக் மெயினாக வந்து ஐசிஐசிஐ பேங்க், ஹெச்டிஎஃப்சி பேங்க் இவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் இருந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் வந்து பேங்க் Nifty மேலே போகும். சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது fifty thousand three hundred and fifty, fifty thousand three hundred and fifty, fifty thousand three hundred இதுக்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா ஃபிஃப்டி தௌசண்ட் வரையும் வரதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.